அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது மகிஷாசுரமர்தினி ஸ்தோத்திரத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை. அதை பார்ப்பதற்கு முன்பு அம்பிகையின் ஒரு சில வடிவங்களை பற்றி தினமும் இந்த ஸ்தோத்திரத்துடன் பார்க்க இருக்கிறோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது சபரி துர்கை. அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரம் அருள சிவபெருமான் வேடனாகவும் பார்வதி தேவியானவள் வேடச்சியாகவும் அவன் முன் தோன்றினார்கள். இறைவியின் உதவியின்றி இறைவன் மட்டும் அர்ஜுனன் முன் தோன்றி சண்டையிட்டிருந்தால் அவனுக்கு அழிவு நேர்ந்திருக்கலாம். எனவே இறைவனின் கருணை உருவானது அம்பிகையாக வேடச்சி ரூபம் கொண்டு வந்தது. அவ்யாஜ கருணாமூர்த்தி, அதாவது எவ்வித காரணமுமின்றி கருணை காட்டுபவள் என்று லலிதா சகஸ்ரநாமத்திலே ஒரு நாமம் உள்ளது. அந்த தேவியை நாம் வழிபடுவோம். இன்று நாம் பார்க்க இருப்பது மகிஷாசுரமர்தினி ஸ்தோத்திரத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். சுரவரவர்ஷிணி துர்தரதர்ஷிணி துர்முகமர்ஷிணி ஹர்ஷரதே த்ரிபுவனபோஷிணி சங்கரதோஷிணி கில்பிஷ மோஷினி கோஷரதே தனுஜநிரோஷிணி திதிசுதரோஷிணி துர்மதசோஷிணி சிந்துசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி ஶைலசுதே। சுரவரவர்ஷிணி துர்தரதர்ஷிணி துர்முகமர்ஷிணி ஹர்ஷரதே த்ரிபுவனபோஷிணி ஶங்கரதோஷிணி கில்பிஷமோஷிணி கோஷரதே। தனுஜநிரோஷிணி திதிசுதரோஷிணி துர்மதசோஷிணி சிந்துசுதே ஜய ஜய ஹே மஹிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி ஶைலசுதே।
இதன் பொருள், கெட்டவர்களை அடக்கி நல்லோருக்கும், அதாவது தேவர்களுக்கு வேண்டுவனவற்றை செய்பவளே, துர்முகன் துர்தரனை அழித்தவளே, தீய சொற்களை பொறுப்பவளே, மூ உலகையும் ரட்சித்து ஈசனை மகிழ்வித்து பாவத்தை போக்குகின்றவளே, சந்தோஷ எக்காலம் செய்பவளே, தனு என்ற அரக்கனை அழித்தவளே, கர்வத்தை ஒழிப்பவளே, அலைமகளே, நீ வாழிய வாழிய வாழியவே என உன்னை வாழ்த்துகிறேன். எனக்கு அருள் புரிவாயாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.